விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college AAA College of Engineering and Technology, Sivakasi. Counselling code 4680. Call 9944046643.
My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
நேயர்களே வணக்கம், இது Chanakyaa, நான் உங்கள் அருண். இன்று நம்மோடு டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ராஜகோபாலன் சார் இணைந்துள்ளார். கேட்பதற்கு நிறைய இருக்கிறது. இந்த வார டெல்லி லீக்ஸில் என்னென்ன சொல்ல இருக்கிறார் என வாருங்கள் கேட்கலாம். வணக்கம் சார்,
நமஸ்காரம் பா. நமஸ்காரம் நமஸ்காரம் அருண், நமஸ்காரம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன், சௌக்கியமா இருக்கேன். மழை பெய்ய ஆரம்பிச்சிடுது. வெயில்ல இருந்து மழை, மழை இருந்து குளிர், அப்படி ரொட்டீனா வந்து இருக்கும்.
ஓகே. கள்ளச்சாராய விவகாரம் மிகப்பெரிய பூதாகரமாக வெடித்தது. 60க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை தமிழக அளவில், ஏன் தேசிய அளவிலேயே ஏற்படுத்தி இருக்கிறது. டெல்லியில JP Nadda அவர்களே கடிதம் எழுதி காங்கிரசுக்கு கேள்விகளை அடுக்கி இருக்கிறார். நிர்மலா சீதாராமன் தமிழகத்தை சேர்ந்தவர், கேபினட்ல மிக முக்கியமான டாப் 5ல இருக்கக்கூடியவர். அவரே இவ்விவகாரத்தை எழுப்பியிருக்கிறார். திமுக காங்கிரசுக்கு கேள்விகளை அடுக்கி இருக்கிறார். பிஜேபி சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த கள்ளச்சாராய விவகாரத்தை மிக முக்கியமான ஒரு ஆயுதமாக எடுத்திருக்கிறதா?
சாணக்கியன் நேயர்களுக்கும் rangaraj pandey அருண் நேயர்களுக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். கண்டிப்பாக ஆளுநர் RN Ravi அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி பதவி எடுத்த பிறகு முதல் முறையாக ஆளுநர் RN Ravi அவர்கள் கூடிய விரைவில் இன்றோ அல்லது நாளையோ அமித்ஷாவினுடைய ப்ரோக்ராமை பார்த்து, அமித்ஷாவை பார்த்து அவர் வர்ணனை சொல்ல இருக்கிறார். இதன் மூலமாக சிபிஐ அழுத்தம் வர இருக்கிறது என்பதுதான் டெல்லியிலிருந்து டெல்லி தரும் லீக்ஸ் நம்பர் 1. ஆளுநர் RN ரவியினுடைய டெல்லி
அவர் இன்னைக்கு காலையில 6:20 பிளைட்ல சென்னையில இருந்து டெல்லி போயிருக்காரு.
ஆளுநர்
2 நாளா பயணமாக இருக்கலாம், இல்லை இன்றே கூட பயணம் முடித்து திரும்பலாம்னு சொல்றாங்க. முகாமிட்டு இருப்பது திரு அமித்ஷா அவர்களை சந்திப்பதற்கு தானா?
அதை சந்திக்கலைன்னா கூட போன்ல பேசிடுவாங்க. அவன் அமித்ஷாவுக்கு விஷயம் எட்டி விட்டுடும். ஆளுநர் RN Ravi மூலம் ஏற்கனவே அவர் இமெயில் 4 இமெயில் அனுப்பிச்சிருக்காரு. அதோடு சேர்ந்து இது நேரடியாக வந்து பார்த்து மத்திய உள்துறை செயலாளரையும் பார்க்க வேண்டும். அதையும் தவிர ஆளுநர் RN ரவிக்கு மிக மிக பிடித்தமான Indian police service officer Tapan Deka என்பவர் மீண்டும் இன்டெலிஜென்ஸ் பியூரோவினுடைய தலைவராக ஆளப்பட்டிருக்கிறார். ரவிச்சந்திரன் என்று சொல்லக்கூடிய தமிழருக்கு அவரை சிறப்பாக டெல்லியில் அழைத்தார்கள். அவருக்கு அந்த பதவி கிடைக்காமல் போகிவிட்டது. ஒரு மக வருத்தம் தான் இருந்தாலும் அவர் ஆளுநர் RN Ravi அவர்கள் அமித்ஷாவிடம் கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சி பற்றி கண்டிப்பாக பேச இருக்கிறார்.
அவர் அமித்ஷா அவருடைய என்கேஜ்மெண்ட்ஸை பொறுத்து இருக்குது. காரணம் என்ன என்று கேட்டால், 27ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 11 மணிக்கு நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் அம்மையார் ஜனாதிபதி குடியரசுத் தலைவர் அம்மையார் திரௌபதி முர்மு ஜாயிண்ட் செஷனுக்கு அட்ரஸ் பண்ண இருக்காங்க புது பாராளுமன்ற கட்டிடத்தில். ஸோ அதற்காக ஆயத்தங்களை செய்து கொண்டிருக்கிறார் அமித்ஷா. இதனிடையே கண்டிப்பாக ஆளுநர் ஆர் என் ரவி டெல்லி விஜயம் மிக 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 முக்கியத்துவம் வாய்ந்தது.
இதுல வந்து அவங்கள பாக்குறோம், இந்த லாஸ்ட் 1 வீக்ல நடந்த ஈவெண்ட்ஸை பாக்குறோம். சட்டசபை கூடினோடனே அதிமுக சட்டசபைக்குள் ப்ரெஷர், வெளியில அதிமுக, பாஜக, தேமுதிக, பாமக, நாம் தமிழர் என அனைவரும் ப்ரெஷர். இப்படி திமுகவை அடுத்தடுத்து நெருக்கடி கொடுத்துட்டு வராங்க எதிர்கட்சிகள். எல்லாரும் சொல்றாங்க முதல் முறையா 3 வருஷத்துல திமுக பேக் ஃபுட்ல இருக்குன்னு. நீங்க அப்படி நினைக்கிறீங்களா?
திமுக பேக்போன் முதல்ல இருந்தே இருக்க. எப்பொழுது அந்த நீத்துக்கு செங்கலை காமிச்சாரோ மிஸ்டர் உதயநிதி ஸ்டாலின், மாண்புமிகு, ஐயோ மிஸ்டர் சொல்லக்கூடாது, மாண்புமிகு முதலமைச்சருடைய மகன் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் சொன்னாரோ அன்றிலிருந்து பேக் ஸ்டேஜுக்கு போயிடுச்சே. பொதுமக்களிடமிருந்து விரோதமாக பொதுமக்களுடைய நன்மைக்கு எதிராக செயல்படுகிறது நம்ம அந்த ஆளுங்கட்சியான திராவிட முன்னேற்ற கழகம் என்பதுதான் பொதுமக்களிடையே விளக்கக்கூடிய ஒரு சாதாரண கருத்து. ஏன் 40 சீட் வின் பண்ணிட்டான்னு கேட்கலாம். ஆனா 40 பேர் என்ன பண்ண போறாங்க? உதயநிதி வாழ்கன்னு சொல்றதை தவிர பாராளுமன்றத்தில் வேற என்ன செஞ்சாங்க அவங்க சொல்லுங்க பார்ப்போம். இன்னைக்கு நடந்த சபாநாயகர் தேர்தலில் கூட திமுகவுடைய அழுத்தம் இல்லாத போயிடுச்சே. ராகுல் காந்திக்கு ஒரு மாபெரும் செட்பேக் இது. ராகுல் காந்திக்கு இந்த சபாநாயகர் தேர்தல், அதான் டெல்லி லீக்ஸ் 2 நான் வர்ணிக்க விரும்புகிறேன். சபாநாயகர் தேர்தல் சப்ஜெக்ட் 2, டெல்லி லீக்ஸ் சப்ஜெக்ட் 2. அதில் நான் என்ன சொல்ல ஆரம்பிக்கிறேன் என்றால், மம்தா பானர்ஜியிடம் மன்னிப்பு கேட்டார் ராகுல் காந்தி, நான் தன்னிச்சையாக அறிவித்து விட்டது தவறு என்று. ஆக மொத்தம் அவருடைய கட்சியிலே ஜனநாயகம் இல்லை. ப சிதம்பரம் அவர்கள் மம்தா பானர்ஜி சந்தித்த பிறகு கூட there is no unanimity, there is no consensus. அப்படி இருக்குங்க எப்படி ஆட்சி ஆரம்பிக்க முடியும்? ஒன்னே ஒண்ணு சொல்றேன் அருண்.
சோ திரிணாமுல் வந்து முதல்ல வந்து எங்களை கலந்தாலோசிக்காம சபாநாயகர் வேட்பாளரை காங்கிரஸ் அறிவித்தது அப்படின்னு சொல்லிட்டு ஆதரவு தரமாட்டோம்னு அறிவித்தது. பின்னர் வந்து திடீரென ஆதரவு அறிவித்தது. இந்த இடைப்பட்ட 2 விஷயத்துக்கு நடுவுல ராகுல் மம்தாவிடம் மன்னிப்பு கேட்டார். அதுதான் நடந்திருக்கு.
ஆமா, மன்னிப்பு, அதுதான் டெல்லி லீக்ஸ். ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்டார், அதுதான் டெல்லி லீக்ஸ். காரணம் என்ன என்று கேட்டால், மம்தா பானர்ஜிக்கு ராகுல் காந்திக்கும் இப்படி இருக்கும் எப்பவுமே. They never see eye to eye. எப்பவுமே அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. பிரியங்கா காந்திக்கு நான் சப்போர்ட் பண்ண போகிறேன் வயநாடுக்கு என்று சிதம்பரத்தின் சொன்னதாக சிதம்பரமே ஒரு SMS அனுப்பிச்சு, இந்தியா டுடே போன்ற பத்திரிகைக்கு அவரே ஒரு SMS அனுப்பிச்சு செய்தி போட வைத்தார். அதெல்லாம் விட்டுருங்க.
ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இந்தி கூட்டணியில் மாபெரும் குழப்பம், இந்தி கூட்டணியில் களவாடு, இந்தி கூட்டணியில் கலைபலைகள் நடக்கிறது. அதை ராகுல் காந்தி சரி செய்யவில்லை என்றால் பொதுமக்களிடையே ஒரு அழுத்தம் வர ஆரம்பித்துவிடும் காங்கிரசுக்கு எதிராக. எங்க 100க்கு 99 மார்க் வாங்கிட்டதாக ஜம்ப் பண்றாங்களே, 99 543க்கு 99 தான் வாங்கியிருக்காங்க, 100க்கு வாங்கியிருக்காங்க. அது not even 1/5 of the house. என்னங்க இவங்க வந்து half of the house BJP win பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் மறந்துட்டு ராகுல் காந்தி ஏன் இன்று சபாநாயகர் தேர்தலில் தடால் என்று தன்னுடைய கேண்டிடேட் கொடைக்கானல் சுனி சுரேஷை பலிகடவாக்கி விட்டார்கள். தலித் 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 என்று சொன்னாரே தவிர தலித்துக்கு ஒரு மாபெரும் அவமானம். ஓட்டு எடுக்கும் பொழுது டிவிஷன் கேட்டிருக்கணும். காங்கிரஸ் கேட்க மறுத்தது என்ன என்று கேட்டால் அதுதான் டெல்லி லீக்ஸ் 3. பாஜகவிடம் 310 சீட் இருந்தது. அந்த 310 வெளில வந்துதான் பொதுமக்களிடையே ஒரு குழப்பம் வந்துவிடும் என்ற பயத்தினால் தான் மம்தா பானர்ஜி சொல்லிவிட்டார்கள் டிவிஷனை கேட்காதே. சரத்பவார் சொல்லிவிட்டார் ராகுல் காந்திக்கு. ஆக மொத்தம் முதல் கோணலே முற்றம் கோணல். ராகுல் காந்தியுடைய அணுகுமுறை இப்படி இருந்ததுன்னா எப்படி அவங்க எதிர்கட்சியா இருக்க போறாரு, அரசாங்கம் நடக்க போதோ தெரியவே இல்லை. எனக்கு காங்கிரசுடைய அவல நிலையை பார்த்தால் பயமாக இருக்கிறது. காங்கிரஸில் மாபெரும் குழப்பம் இருப்பதை மம்தா பானர்ஜியும் சரத்பவாரும் எதிர்க்கிறார்கள். அதை யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும் Chanakya நேயர்கள்.
ஸோ 310 எம்பிக்களின் ஆதரவு என்டிஏ கூட்டணிக்கு இருக்கிறது. 295 நம்பரை தாண்டி ஒரு 15 பேர் ஆதரவு கொடுத்திருக்காங்க.
பாருங்க, அந்த லிஸ்ட் நான் வச்சிருக்கேன் 310. இது வந்து அந்த அமித்ஷாவுடைய அலுவலகத்தில் போடப்பட்ட லிஸ்ட். இதெல்லாம் முழுக்க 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 17 இண்டிபெண்டன்ஸ் இருக்காங்க. 17 இண்டிபெண்டன்ஸ் நான் சபாநாயகர் உள்ள தேர்தலுக்கு ஓட்டு போடுறேன்னு சொல்லிட்டாங்க. 4 YSR Congress. இதெல்லாம் பார்த்து தான் சப்போஸ் டிவிஷன் கேட்டுதான் வச்சுங்க, காங்கிரஸுக்கு வந்து மம்தா பானர்ஜி அப்சைன் பண்ணியிருப்பாங்க. அந்த ஒரு அழுத்தமான அசிங்கம் வரக்கூடாது என்பதற்காகத்தான் கௌரவமாக ராகுல் காந்தி முதல்ல போன ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி நரேந்திர மோடி கட்டிண்டார். போய் வந்த உடனே கண்ணடிச்சாரு. இப்ப அந்த கண்ணடிக்கிறது நிறுத்தி கையை கொடுத்திருக்காரு. ஸோ அதுல இருந்து ஒரு முதிர்ச்சி வந்ததாகத்தான் நான் கருதுகிறேன். ராகுல் காந்தியிடம் முதிர்ச்சி இருக்கிறது. மம்தா பானர்ஜி, சரத்பவார் போன்றவர்கள் குட்டு குட்டுறாங்க பாருங்க, அந்த மோதிரத்தால் குட்டு. அந்த குட்டு அந்த தவிர ராகுல் காந்திக்கு இருக்கக்கூடிய ஆலோசகர்களாக இருக்கக்கூடிய சில பவன் கேரா என்பவர் மற்றும் சுப்ரியா ஸ்ரீநாட்டே என்ப பெண்மணி, அவர் எக்கனாமிக் டைம்ஸ்ல ஆசிரியராக இருந்தார், ஒரு பத்திரிகை ஆரம்ப ஆலோசகராக இருந்தா இங்க நடக்குமா? இன்னொன்னு ப சிதம்பரம் போன்றவர்களுக்கெல்லாம் அவுடேட்டட்.
இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நரேந்திர மோடி போகக்கூடிய புல்லட் ட்ரெயின் ஸ்பீடுக்கு ராகுல் காந்தி வந்து பேசஞ்சர் மாதிரி தான் போறாரு. என்னமோ இன்னும் ராகுல் காந்தி வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட் மாதிரியே நடத்திருக்காரு. பாஸ் பண்ணி காலேஜுக்கு போன மாதிரி தெரியவே இல்லை, PhD படிக்கிற மாதிரி தெரியல. 15 வருஷம் ஆச்சுங்க. என்னங்க அவருக்கு ஒண்ணும் புரியவே இல்லை. யதார்த்த நிலை. சாணக்கியர்களுக்கு மிக முக்கியமான சொல்ல வேண்டியது என்ன என்று கேட்டால், இன்று 26ஆம் தேதி புதன்கிழமை ஜூன் மாதம் 2026 மாபெரும் முட்டை ராகுல் காந்தி முகத்தில் போடப்பட்டது. காரணம் என்ன என்று கேட்டால், it's egg on his face என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். தமிழ் என்ன சொல்வது எனக்கு தெரியவில்லை. ராகுல் காந்திக்கு டிவிஷன் ஆஃப் ஓட்ஸ் கேட்டிருக்கிறோம் ஸ்பீக்கர் எலெக்ஷன்ல, கேட்காத விட்டு தவறு.
சோ அந்த யார் அந்த 15ன்றது தெரியலையா சார்? 15 எம்பிக்கள், 4 YSR Congress, சுயேட்சையாக 3 பேர் ஆதரவு இருக்கு.
அடுத்த வீடியோவில் நான் சொல்வேன். அது இப்பொழுது ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கிற அந்த பெயர் என்னிடம் இருந்தாலும் நான் இப்பொழுது சொல்ல ஆசைப்பட்ட
இல்ல, 4 பேர் YSR Congress, 3 சுயேட்சை எம்பிக்கள் பாஜக ஆதரவு. இந்த 7 பேரை தாண்டி 8 பேர் இருக்காங்க. யார் அந்த 8 பேர்?
இண்டிபெண்டன்ஸ் அகாலிதள் கூட போறேன்னு சொன்னாங்க இன்னைக்கு.
எந்த இண்டிபெண்டன்ஸ்?
அகாலிதள் பஞ்சாபில் அகாலிதள் இருக்கக்கூடிய மக கேவலமான நிலைமை. சுக்பீர் சிங் பாதலை எடுக்க வேண்டும் என்று அகாலி சிரோமணி குருத்வாரா பிரபந்த கமிட்டி என்று சொல்லக்கூடியதற்கு அதிகாரம் இருக்கிறது. 10,000 20,000 கோடி ரூபாய் நிதி உள்ள அந்த அமைப்பு இன்று தத்தளிக்கிறது. சிரோமணி அகாலிதள் என்ற கட்சி உடைந்து விடுமோ என்ற அச்சம் இருக்கிறது. அந்த எம்பி கூட இன்னைக்கு ஓட்டு போடுறேன்னு சொன்னாங்க. ஆக மொத்தம் பாஜக அமித்ஷா நேற்று ராத்திரி தயார் பண்ணி வச்சுட்டார் 310. சப்போஸ் அந்த 310 நம்பர் நாளைக்கு ஹெட்லைன் வந்ததுன்னு வச்சுங்க, Mister Om Birla gets 310, Suresh gets 240, பொதுமக்களிடையே ஒரு நம்பிக்கை இல்லாத போயிடும். அதுக்காக தான் மம்தா பானர்ஜி அழுத்தம் அழுத்தமாக சொன்னார்கள் ராகுல் காந்தியிடம், இந்த விஷயத்தை நரேந்திர மோடியுடன் மோதாதே என்று. மோதினார் அவர். கடைசியில் கை கொடுக்க வேண்டிய நிலைமை போயிடுச்சு பாருங்க. எப்படி நரேந்திர மோடி கை கொடுப்பதாக இல்லை, இவர் தான் கை நீட்டினார் போய். எந்த ராகுல் காந்தி பிரதான் மந்திரி பண்ணை பனங்கே, பிரதான் மந்திரி நெய் பனங்கே நரேந்திர மோடி சொன்னாரோ அதே பிரதான் மந்திரி கிட்ட கை போட வேண்டிய கை கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு ஆட்பட்டார் அல்லவா ராகுல் காந்தி. அதுதான் மாபெரும் டெல்லி லீக்ஸ்.
இன்னொன்னு விஷயம், நான் இது இந்த கண்டினியூஸா நான் கேட்கணும்னு நினைக்கிறேன்னா, திரு RN Ravi அவர்கள் டெல்லிக்கு போன விஷயத்துலதான் நான் ஒரு கொஸ்டின் திருப்பி கேட்கணும்னு நினைக்கிறேன் சார். திரு எடப்பாடி பழனிசாமியும் மெமரண்டம் கொடுத்தாரு, திரு அண்ணாமலை அவர்களும் மெமரண்டம் கொடுத்தாரு. அதிமுக பாஜக 2 பேருமே வந்து இந்த விவகாரத்துல திமுகவுக்கு எதிராக புகார் பட்டியலை கொடுத்திருக்கிறது. அடுத்ததா தேமுதிக போய் சந்தித்து இதுக்கு தொடர்பா பேச இருப்பதாக சொல்லியிருக்காங்க. டெல்லிக்கு போயிருக்காரு, இந்த 2 ஃபைலோடய போயிருக்காரு. இது இல்லாம ஒரு நிகழ்ச்சியில பேசிய திரு RN Ravi என்ன சொல்றாரு அப்படின்னா, NIAவோட விசாரணையில வந்து தமிழகத்திற்கு ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான்ல இருந்து போதைப் பொருட்கள் குறிப்பாக நம்ம பார்க்கிறோம், இது ஹெராயின் உட்பட சில விஷயங்கள்லாம் வந்து கடத்தி வரப்படுவதாகவும் ஒரு இல்லீகல் நெட்வொர்க் நெக்சஸ் அப்ராண்டி இருப்பதாகவும் வந்து அவர் சொல்லியிருந்தார். இந்த ரிப்போர்ட்டையும் அதிமுக பாஜகவின் புகார்களையும் எடுத்து சென்று மேல சென்றிருக்கிறார். சிபிஐ உத்தரவு, சிபிஐ விசாரணைக்கு ஏதாவது உத்தரவு வரலாமா?
கண்டிப்பாக இருக்கிறது, அதற்கு தொடர்பு இருக்கத்தான் இருக்கிறது. அண்ணாமலை, எடப்பாடி பழனிசாமி, RN Ravi மூவரும் சேர்ந்து கொண்டு ஒரு மாபெரும் சாதனையை செய்ய இருக்கிறார்கள். தமிழகத்தில் போதைப் பொருளை பற்றி பெரிய கதையை உதைக்க இருக்கிறார், உடைக்க இருக்கிறார்கள். கள்ளச்சாராயம், கள்ளக்குறிச்சி என்பது பின்னடிக்கப்படும் இந்த போதைப் பொருள் சமாச்சாரம் வெளியே வந்தால். அதுல இருந்து தான் ஒரு பெரிய சாவு வந்ததுனால தமிழ்நாடு போலீஸ்காரங்களுக்கெல்லாம் ஒரு புத்தி வரும். தமிழ்நாடு புத்தி வர வராது. ஏன்னா திமுகவினுடைய அரசினுடைய கைக்கூலிகளாக தமிழக போலீசார்கள் மாற்றப்பட்டது மாபெரும் கவலையாக இருக்கிறது. ஏன்னா சில ரிப்போர்ட்ஸ் எல்லாம் கவர்னருக்கு கொடுக்காதே அமுக்குறாங்க தெரியுமா உங்களுக்கு? ஆனா கவர்னர் கடிச்சு போயிருந்தாரு. அந்த ஐபிஎஸ் லாபியினுடைய ஒரு யூனிட் இருக்கு பாரு அருண், வேற எந்த இதுன்னு கிடையாது. ஐபிக்கு இருக்காது, குடும்பம் மாதிரி அது. அந்த அதிகாரிகளிடம் நான் மிக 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 நெருங்கி பழகி இருக்கிறேன். MK நாராயணன் இருந்து, ESL நரசிம்மனிலிருந்து, K சரண்யனிலிருந்து, தமிழகத்தில் இந்த ரவிச்சந்திரன் வரை அந்த ஐபிங்கிறது அந்த ஐபில இருந்து பதவி உயர்வு பெற்று ஜாயிண்ட் டைரக்டர், அடிஷனல் டைரக்டரா இருந்தார், ஸ்பெஷல் டைரக்டரா இருந்தார் RN Ravi. அவர் வந்து அவருக்கு எப்படி ரிப்போர்ட் வாங்குறதுன்னு அவருக்கு தெரியும். அதனால தான் அந்த NIA பத்தி சொல்றாரு. பாகிஸ்தான், தமிழகத்திற்கும் பாகிஸ்தானுக்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய சில முக்கிய நபர்கள், நான் ஆட்சின்னு சொல்ல வரல, கட்சின்னு சொல்ல வரல, அந்த ரூலிங் பார்ட்டிலேருந்து யார் இருக்கான் தொடர்பு இருப்பது என்று அமித்ஷாவிற்கும் RN ரவிக்கும் நன்றாக தெரியும், நன்றாக தெரியும். அதுதான் டெல்லி லீக்ஸ். அந்த ஒரு கதை வெளில வந்ததுன்னா வச்சுங்க, ரொம்ப பெரிய இன்னல்களுக்கு மாட்டிக்கொண்டு விடும் திராவிட முன்னேற்ற கழக கட்சி.
Will it be a bombshell?
எப்படி it is a bombshell, it is a bombshell. எப்படி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஆம் ஆத்மி கட்சியை சுப்ரீம் கோர்ட்ல போய் சொல்லியிருக்காங்க, ஆம் ஆத்மி கட்சியை இன்வால்வ்டு டெல்லி லிக்கர் கேஸ்ல சொல்லியிருக்காங்க, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவிற்கு நேஷனல் இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சியினுடைய report it should be made public. RN Ravi அவர்கள் அதை பொது வலைத்தளத்தில் கொடுக்க வேண்டும். அதில் திமுக அரசாங்கமோ திமுகவோ ஆட்பட்டிருப்பதாக இருக்கக்கூடியது அந்த கேள்வியை RN Ravi அவர்கள் நிதர்சனமாக பதில் சொல்லி பொதுமக்களுக்கு விளக்க வேண்டும். அது பொதுக்கூட்டத்தில் பேசுவதை தவிர யார் இன்வால்வ் அதுல, எப்படி ஆம் ஆத்மி கட்சிக்கு சுப்ரீம் கோர்ட்ல என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் போய் they're also party to the liquor scandal சொன்ன மாதிரி இங்க NIA என்ன சொல்ல இருக்கிறது என்பதைத்தான் தாங்கள் விவரமாக கூர்ந்து கவனிக்க வேண்டும். அதுதான் டெல்லி லீக்ஸ்.
இதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல்ல, ஒரு சிலந்தி வலைக்குள்ள திமுக சிக்கியிருக்கோம்.
ஆமாம் ஆமாம், சிலந்தி வலை முரசொலியில் தான் நான் படிச்சிருக்கேன் சிலந்தி வலை. நானும் இப்ப சிக்கின்றதை பார்த்தா ரொம்ப மனசுக்கு வருத்தமா இருக்கு. அந்த சிலந்தின்னு எழுதுறது மு.க. ஸ்டாலின் என்று கூட சந்தேகப்படுகிறார்கள் சிலர். ஸோ அந்த சிலந்தியை மாற்றி நடிச்சு வலையில கள்ளக்குறிச்சிக்கு அப்புறம் ஒரு வார்த்தை கள்ளக்குறிச்சிங்கிறது நம்ம முரசொலியில் வராது, வரவே வராது. அந்த கள்ளக்குறிச்சிங்கிறது டெலிட் பண்ணிட்டாங்க அந்த அதிக அகராதியிலிருந்து, டிக்ஷனரியிலிருந்து.
அதற்கு அதுல இருந்து ஒரு டைவர்ஷனுக்காக தான் இந்த கேஸ்ட் சென்சஸ் பத்தின ஒரு தீர்மானத்தை வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் போட்டிருக்கிறாருன்னு எதிர்த்தரப்புல ஒரு விமர்சனம். இன்னொன்னு சொல்றாங்க, அப்படி கேஸ்ட் சென்சஸ் தான் பண்ணணும்னா உங்களுக்கு உண்மையாலுமே நோக்கம் இருந்ததுன்னா நீங்க தமிழ்நாட்டுல நீங்களே பண்ணிருக்கலாம்ல, பீகார் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் கர்நாடகா ஸ்டேட் கவர்மெண்ட்டும் பண்ணிருக்காங்கல்ல, அது மாதிரி நீங்களே பண்ணிருக்கலாம்ல, ஏன் இது பண்ணணும்ட்டு ஒரு தீர்மானத்தை மத்திய அரசுக்கு அனுப்புறீங்கன்னு பாமக கேள்வி எழுப்புது. ஒரு டைவர்ஷன் டாக்டிக்ஸ் நினைக்கிறீங்களா?
டைவர்ஷன் இப்ப பாருங்க, பீகார்ல போட்டதுக்கு அந்த ஹைகோர்ட் இது பண்ணிட்டாங்க, ரிஜெக்ட் பண்ணிருக்காங்க.
எஸ், ஸ்கிராப்டு.
தமிழக நீதிமன்றமும் ரிஜெக்ட் பண்ணும். இருப்பினும் மு.க. ஸ்டாலினுக்கு தூக்கம் வருவது கிடையாது. அந்த கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சின்னு சொல்றதை தவிர இப்ப வந்து எப்படி ராகுல் காந்தி கட்டா கட் கட்டா கட் சொன்னாரோ, இவங்களுக்கு கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சின்னு பயமா இருக்குது ராகுல் மிஸ்டர் MK ஸ்டாலினுக்கு. அதனால்தான் இப்ப தடாலும் கேஸ்ட் அண்ட் சிஸ்டம் ஆரம்பிச்சிட்டாரு. இதை வச்சுன்னு இன்னைக்கு ஊடகங்கள்லாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க, கள்ளக்குறிச்சி மறந்து போடும். இதுதான் யதார்த்தம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்கள் பாராளுமன்றத்தில் இது மாதிரி ஒரு தீர்மானம் கொண்டு வந்தால் முறையாக நான் இறுதியாக சொல்லுகிறேன், அதுவும் தோற்கடிக்கப்படும். அதுவும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனா ரிஜெக்ட் செய்யப்படும். வேணும்னு பண்றாங்க சார். வாக்குறுதியில் இல்லாத ஒன்றியம் எங்க சார் வந்தது? 2019-21 ஒன்றியம் வார்த்தை வந்து அவங்களுடைய எலெக்ஷன் மேனிபெஸ்டோல இருந்தது அருண். இவங்களா காயின் பண்ணது. இப்போ இந்த கேஸ்ட் சென்சஸ் இவங்களா காயின் பண்றது.
இதுல இன்னொரு விஷயம் சொல்லப்படுது, பார்லிமெண்ட் விஸ்பர்ஸ் இந்த காரிடர் வந்து உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். நேத்து நடந்த அந்த பதவியேற்பு, எம்பிக்களின் பதவியேற்புல வந்து திமுக எம்பிக்கள் வந்து திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பெயரை உச்சரித்தது தமிழ்நாட்டுல மட்டும் ஒரு விமர்சனத்துக்காகல, டெல்லியிலுமே ஒரு பேசு பொருளானதா ஒரு whispers in the corridor.
ஆமா, எல்லாருக்கும் கிண்ட பண்ணாங்க, எல்லாரும் கிண்ட பண்ணாங்க.
Is it so?
அது வந்து பாராளுமன்றத்தை எப்படி நரேந்திர மோடி அவர்கள் தேர்தலுக்கு முன்பாக குடும்ப கட்சிகள் என்று சொன்னாரோ அதே மாதிரி அந்த குடும்ப கட்சியுடைய ஆதிக்கம் பாராளுமன்றத்திலும் எதிரொலித்தது. நரேந்திர மோடி அவர்கள் முன்னிலையிலேயே அபிஷேக் பானர்ஜி வாழ்க என்று திரிணாமுல் காங்கிரஸ்காரர்கள் எல்லாம் பதவியேற்பு பிரமாணம் செய்யும் போது செய்தார்கள். அதே மாதிரி சமாஜ்வாதி கட்சிக்காரர்கள் அகிலேஷ் யாதவ் வாழ்க என்று சொன்னார்கள். அதற்கு ஈடாக திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்கள் பதவி ஏற்கும் பொழுது சின்னவர் சின்னவர் யாருக்கே புரியல, சின்னவர்னா யாருன்னு எல்லாரும் கேட்டுருந்தாங்க. ஏ கியா போல்ற, சின்னவர் மத்தப் கியா ஹை அப்படின்லாம் கேட்டுருந்தாங்க.
சில பேர் விளக்க வேண்டியதா இருந்தது. அவர் ஏன் போய் கேட்டாங்க சில பேர். மொத்தம் 21 எம்பியில 12, 13 எம்பிக்கள் டிஆர் பாலுவியோ அக்கா கனிமொழியோ மதிப்பது கிடையாது. எல்லாருமே உதயநிதி பேரில் பதவியேற்பவர்கள். அவங்களுக்கு கட் ஆயிடுச்சு. திமுக வந்த முதல் நாளே இரண்டா பிரிவு ஆயிடுச்சு பாருங்க. எம்பிக்கள் ஃபர்ஸ்ட் டைம் எம்பிக்கள் இடையே.
ஆனால் திருமதி கனிமொழி அப்படி பதவி ஏத்துக்கல.
ஏன் தயாநிதி மாறன் சொன்னார் தவிர ராஜா சொல்லவே இல்லையே உதயநிதி பேர். அது ஏன் சொல்ல?
ஏன்
ராஜா ஏன் சொல்ல? கனிமொழியும் ராஜாவும் அவர்களுக்கு விரோதமாகத்தான் செயல்படுகிறார்கள் உதயநிதிக்கு. அதுலேயே ஒரு டிவிஷன் இருக்குது பாத்தீங்களா. இதெல்லாம் ஒரு வெளில வருதுங்க, கிசு கிசுகள் வரா மாதிரி. இதெல்லாம் திமுக எம்பிக்களிடையே நேற்று நான் காதார கேட்டேன். நான் நேற்று பாராளுமன்ற மைய மண்டப, அதாவது நியூ பில்டிங்க்கு நான் சென்றிருந்தேன். பற்பல ஆற்காடு வீராசாமியினுடைய துணைவியார்களுடன் நேற்று வந்திருந்தாங்க. அவங்க கார்ல இருக்கும்போது நான் பார்த்தேன். ரொம்ப வயசான அம்மா தன்னுடைய மகன் பதவி ஏற்கும் பொழுது கேலரியிலேருந்து பார்த்தாங்க. ரொம்ப தூரம் நடக்க வேண்டியதா இருக்குன்னுட்டு ஒரு பேட்டரி பஸ்ஸை போட்டாங்க. இப்போ அங்க பேட்டரி அந்த ஒரு எவ்வளவு தூரம் நடக்கணும் தெரியுமா உங்களுக்கு?
ஓ
புது எல்லாரும் மூக்கு மேல விரல வச்சுட்டாங்க. அதே நரேந்திர மோடி பண்ணி காமிச்சாரியா அப்படின்னுட்டு. அவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஒரு பாராளுமன்ற கட்டிடம். சப்போஸ் இவர் மூணாவது தடவை வராது இருந்தான்னு வச்சுங்க நரேந்திர மோடி, அந்த பாராளுமன்ற கட்டிடத்தில் எப்படி மு.க. ஸ்டாலின் வந்து அம்மையார் ஜெயலலிதா கட்டின அந்த புது பாராளுமன்ற நான் சட்டசபைக்கு போகாது இருப்பேன் என்று சொன்னாரோ அதே மாதிரி இங்க மாத்தி இருப்பாங்க.
இல்ல
ஸோ நரேந்திர மோடிக்கு ரெண்டு நல்ல சான்ஸ் கிடைச்சது.
ஓகே.
ஒன்று, ராமர் மந்திரை கட்டி விட்டார் நன்றாக இதுக்காக. அதே அடுத்தது வெயில் காரணமாகவும் இந்த வட இந்தியாவில் நல்ல மழை பெய்யுது என்ற ஒரு வானிலை அறிக்கை இருப்பதனாலும் அங்கு கட்ட முடியாத கட்ட பாதி கட்டி கொண்டு இருக்கும் பொழுது இருந்த அந்த ராமர் கோவிலில் மற்றும் நாடாளுமன்ற கட்டிடங்கள் இரண்டும் மாபெரும் சாதனை செய்தார் நரேந்திர மோடி. அதை பார்த்து திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்கள் கூட, ஐயா இந்த ஆள் திருப்பி வந்துட்டாரு மூணாவது தடவை அப்படின்னு நான் ஓப்பனா நான் கேட்டேன், நான் காதால கேட்டேன். அவங்களுக்கு தெரியாது நான் தமிழ்காரன்னுட்டு.
நமக்கு இன்னொரு தகவல் வந்து நம்ம அட்ராசிட்டி ஆர்வம் நிகழ்ச்சியில கிடைத்தது சார். திரு ஜெகன்மோகன் ரெட்டியின் கட்சியை காங்கிரஸோடு இணைத்து அவருக்கு நீங்க திருப்பி வாங்க அப்படின்னு திரு ஜெகன்மோகன் ரெட்டிக்கு காங்கிரஸ் வலைவீசி வருவதாக ஒரு தகவல் அட்ராசிட்டி ஆர்வம் நிகழ்ச்சியில சொல்லப்பட்டது. அது நீங்க உண்மைதான் நினைக்கிறீங்க?
உண்மை என்று சொல்ல முடியாது. கிசுகிசுக்கள் டெல்லியிலும் பரவலாக இருக்கிறது.
டாக் போயிட்டு இருக்கு,
எப்படி
டாக் போயிட்டு இருக்கா?
டெல்லியில்
ஏன்னா DK Sivakumar இந்த மிஷனுக்கு அப்பாயிண்ட் செய்யப்பட்டுள்ளதாகவும், டெல்லி இது பெங்களூர்ல இருக்கக்கூடிய திரு ஜெகன்மோகன் ரெட்டியிடம் வந்து அவர் தொடர்புல இருப்பதாகவும் ஒரு தகவல், அது உண்மைதானா?
கேட்கறது உண்மைதான். அவங்க எம்பி வந்து 99ங்கிறத 150ன்னு காமிக்கணும்னு பாக்குறாங்க, அது நடக்காது. அத்தைக்கு மீசை முளைத்தினா சித்தப்பா, அது மீசை முளைக்கவே முளைக்காது. இன்னொன்னு, அப்படி இருக்கக்கூடிய ஜெகன் ஏன் நரேந்திர மோடிக்கு ஓம் பிர்லாக்கு சப்போர்ட் பண்றேன்னு அறிக்கை விடுறாரு? ஸோ ஆக மொத்தம் DK சிவகுமாரும் ப சிதம்பரமும் கனவு காண்பது வந்து பகற்கனவு. ஹிந்தியில் ஒரு வார்த்தை இருக்கிறது, மூங்கேர் லாலுக்கு ஹசீன் சொப்னே என்று. மூங்கேர் லால் என்பவர் மரத்தடியில் படுத்துக்கொண்டு தான் அமெரிக்க ராஷ்டிரபதி ஆனேன்னு நினைப்பாராம், பீகார்ல படுத்துண்டு. அதுதான் ஒரு பழமொழி. அதே மாதிரி ப சிதம்பரமும் DK சிவகுமாரும் நரேந்திர மோடி அவுத்து விடலாம் என்ற ஒரு கற்பனை கனவுகள் தான் பார்க்கிறார்களே தவிர அந்த DK சிவகுமாருடைய எண்ணங்கள் பலிக்காது.
ஜெகன் மாதிரி இன்னொருத்தர் வந்து தொடர்ந்து பாஜகவுக்கு ஆதரவு தெரிவித்து வந்தவர் பார்த்தோம்னா நவீன் பட்நாயக். அவர் பார்க்கிறோம் இப்போ அவருக்கு லோக்சபால எம்பி கிடையாது, ராஜ்யசபால எம்பிக்கள் இருக்காங்க. அங்க வந்து அவர் சொல்லியிருக்காரு, இனிமே வந்து நம்ம பாஜகவுக்கு எல்லா விதத்திலையும் ஒரு அன்கண்டிஷனல் சப்போர்ட் கொடுக்கணும்னு கட்டாயம் கிடையாது, அவசியம் கிடையாது. நம்ம எல்லாருமே வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு ஆப்போசிஷன் பார்ட்டி மாதிரி இருக்கணும் அப்படின்ட்டு திரு நவீன் பட்நாயக் தனது பிஜு ஜனதா தள எம்பிக்களுக்கு சொல்லியிருக்காரு. ஸோ இனிமே வந்து ஒரு பிஜேபிக்கு ஒரு டஃப் டைம்ஸ் இன் ராஜ்யசபா நம்ம புரிஞ்சுக்கலாமா? உங்களுக்கு ஆல் வெதர் ஃப்ரெண்டா இருந்த ஜெகனுக்கு ஆட்சி இல்லை ஆந்திரால, உங்களுக்கு பிஜு ஜனதா தள் கூடவே இருந்தாங்க, என்ன பிரச்சனை வந்தாலும் அவங்க வந்து உங்களுக்கு வந்து இனிமே ராஜ்யசபால ஆதரவு இல்லை அப்படின்றப்போ ஒரு பவர் ஈக்குவேஷன்ல பிஜேபிக்கு ஒரு டஃப் டைம்னு எடுத்துக்கலாமா?
டஃப் டைம் எப்பவுமே இருக்கும் அருண். டஃப் டைம் என்பது ஆட்சியில் எப்பொழுது 24 மணி நேரம் இருக்கத்தான் செய்யும். அந்த டஃப் டயத்தை ஈஸி டைமா பண்ணுவது தான் நரேந்திர மோடியுடைய சாதனை. Narendra Modi is a person who converts crisis into an opportunity. அதை வந்து மனசுல வச்சுங்க. எப்போ ஏதாவது பெரிய கிரைசிஸ்னா தனக்கு சாதகமா போய் இப்ப பாருங்க, சபாநாயகர் எலெக்ஷன் பண்ணி விட்டாரு, ராகுல் காந்திக்கு ஒரு மாபெரும் மூக்கடப்பு. அதே மாதிரி ராஜ்யசபாவில் ஒரு அப்பொழுது எந்த பிரச்சனை வந்தாலும் அப்பொழுது பார்த்துக்கலாம் என்று விட்டு விடுவார்கள். ஒன்னே ஒன்று சொல்றேன், டெல்லி லீக்ஸ் மிக மிக முக்கியம். நாம் இருவரும் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இதே சமயத்தில் ஓம் பிர்லா நன்றி தெரிவித்து பேசும் பொழுது அவசர காலத்தை இருட்டடிக்க செய்தார்கள், பத்திரிகை சுதந்திரத்தை. அப்போ அவர் பேசும்போது எல்லாரும் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க காங்கிரஸ்காரன், திருப்பி பழைய மாதிரி ஆயிடுச்சு. டெல்லியில நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராகிவிட்டார், மூன்றாவது முறையாக ஆட்சி ஆரம்பித்து விட்டதுன்னு ஒரு கண்டினியூட்டி இருக்க மாதிரி தான் பண்ணி விட்டார் நரேந்திர மோடி. எல்லா அமைச்சர்களும் அதே அமைச்சர், அதே டெப்டி ஸ்பீக்கர், அதே ஸ்பீக்கர் ஆஃப் லோக்சபா, அதே பாராளுமன்ற ஒரு புத்துணர்ச்சி ஒரு ஃபிளரி ஆஃப் ஆக்டிவிட்டிஸ் இல்லை பாருங்க. அதுதான் நான் சொல்ல வரேன். இது தொடர்ச்சி ஆகிவிட்டது. அந்த தொடர்ச்சி என்பது ஏதோ நரேந்திர மோடி கண்டினியூ ஆறாரு, மெஜாரிட்டி இருக்க மாதிரி ஒரு பிம்பம் அவரே உருவாக்கினால் கூட அவருக்கு மெஜாரிட்டி இருப்பதை நிரூபித்து காண்பிப்பார் ராஜ்யசபாவில் என்பதுதான் என்னுடைய அழுத்தமான கருத்து அருண்.
இன்னொரு தகவல் நமக்கு கிடைத்திருப்பது, அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் வந்து பாஜக வந்து கூட்டணியில வைத்திருக்கலாமா வேண்டாமான்னு யோசித்து வருவதாக ஒரு பேச்சு முணுமுணுப்பு இருக்கு. அவ்வளோ டீப் திங்கிங்ல பாஜக இருக்கா, பல கட்ட ஆலோசனையில அவர்களை கூட்டணியிலிருந்து விடுறது நல்லது அப்படின்னு பாஜக முடிவெடுத்திருப்பதாக தகவல். Is it source?
Arun, நான் சாணக்கிய நேயர்களுக்கு 360 டிகிரிஸ்ல ஒரு பிரசன்டேஷன் தரப்போறேன் for 2 minutes on Maharashtra. What I learn
Without my interruption sir.
without interruption. அந்த மகாராஷ்டிரா அரசியல் என்பது நூதனமான அரசியல், தமிழகத்தை விட சிக்கலான அரசியல். அங்கு சரத்பவாருடைய 50 ஆண்டு கால அரசியலுடைய ஒரு ஆதிக்கம் குறைந்து விட்டது. அஜித் பவாரை உடைத்து விட்டார் அமித்ஷா. இந்த பின்னணியில் பார்த்தால் தத்தளிப்பது அஜித் பவார் தான். அஜித் பவாருக்கு இந்த பக்கமும் போக முடியல, அந்த பக்கம் போக முடியல. அவர் வந்து ஒருவேளை ஆளுங்கட்சியான ஏக்நாத் ஷிண்டேவுடன் சேர்ந்து கொண்டு தேவேந்திர பட்னவிஸ் ராஜினாமா செய்யறேன்னு சொல்றாரு. அவர் தன்னுடைய டெப்டி சீஃப் மினிஸ்டர் விட்டுட்டு போறேன், கட்சிக்கு பலன் அளிக்கிறேன். எது இருப்பினும் நேற்று நான் பியூஷ் கோயல் அவர்களை சந்தித்தேன், நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்தேன். அப்பொழுது அவர் இறுதியாக சொன்ன கருத்து, கண்டிப்பாக பாஜக மகாராஷ்டிராவில் வெற்றி பெறும், ஏக்நாத் ஷிண்டே தலைமையில் மீண்டும் அரசு அமைக்கும், என்சிபி காங்கிரஸ் என்பது ஒன்று சேர்ந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அப்படி ஒன்று சேர்ந்தால் கூட பாராமதியில் சரத்பவார் பாருங்க, இந்த ஸ்பீக்கர் எலெக்ஷன்ல எக்ஸ்போஸ் பண்ணி விட்டார் ராகுல் காந்தி. காரணம் என்ன என்று கேட்டால், சாங்கிலி என்று சொல்லக்கூடிய ஒரு பாராளுமன்ற தேர்தலுக்கு உத்தவ் தாக்கரேக்கு கொடுக்க வேண்டியதை காங்கிரஸ் போட்டாங்க, அவர் ஜெயிச்சிட்டாரு. இப்ப 99 + 1 100 பண்றாங்க. அதே மாதிரி பப்பு யாதவ்னு பீகார்ல அவர் இண்டிபெண்டா போட்டு ஜெயிச்சிட்டாரு. நேற்று பதவி ஏற்கும்போது இங்கிலீஷ்ல பதவி ஏத்துட்டார் அவர், எப்படிதான் தெரியல அது. ஸோ அந்த பப்பு யாதவ் போன்றவர்கள் எல்லாம் அஜித் பவார் போன்ற சிறு கட்சிகளுக்கு ஆபத்தான நேர்மைத்தான் காலம்தான் இருக்கிறது என்று நான் கருதுவேன். மகாராஷ்டிரா அரசியலில் ஒரு திருப்பு முனை. ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். மகாராஷ்டிரா அளவில் இந்துத்துவா என்பதுதான் முக்கியமான பிந்து. அதிலிருந்து RSS கவலைக்கு கூட நரேந்திர மோடி மீதும் RSS சொன்ன கருத்துக்களுடைய எதிர்பார்ப்பு அஜித் பவாரை சேர்த்து கொண்டு குட்டையை குழப்பி விட்டார்கள் என்று. அதற்கு காரணமாகத்தான் ரத்தன் சார்தா என்பவர் ஆர்கனைசர் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார், RSS உடைய அங்கீகரிக்கப்பட்ட பத்திரிகை.
அதெல்லாம் படித்து பார்த்தால் சாணக்கிய நேயர்களுக்கு ஒரு சுளையாக ஒரு செய்தியை நான் சொல்லுகிறேன். நவம்பர் மாதம் 2024 இதே வீடியோவை போட்டு பாருங்கள். 4-5 மாதங்களுக்கு முன்பாக நான் ஆருடம் சொல்லவில்லை, யதார்த்தத்தை சொல்லுகிறேன். மகாராஷ்டிராவில் மீண்டும் பாஜக அரசு வரும், ஏக்நாத் ஷிண்டே மீண்டும் முதலமைச்சர் ஆவார். எழுதி வச்சுங்க நீங்க. அதுக்கு நரேந்திர மோடி அமித்ஷா விட மாட்டாங்க. ஏன்னா இந்தியாவில ஒரு சாபக்கேடு. இந்தியாவில எவ்ரி 6 months எப்படி ரோட்ல தடுக்கி விழுந்தா பள்ளம் இருக்கோ அதே மாதிரி இந்தியாவுடைய அரசியல் ஜனநாயக ராஜபாட்டையில் பள்ளம் என்ற தேர்தல் எவ்ரி 6 months ஒரு எலெக்ஷன் வந்துடும் உங்களுக்கு. இதை விட்டீங்கன்னா அதை விட்டு அரசியல் வர்ணனையாளர்கள் இந்த லெப்ட் செக்குலர் கும்பல் என்ன பண்ண கான் மார்க்கெட் கேங் சொல்றாங்க பாருங்க. அவங்க என்ன சொல்றாங்க, எப்படி நரேந்திர மோடி கண்டிப்பாக வெற்றி அடைவாரா மகாராஷ்டிராவில் என்றெல்லாம் பேசுகிறார்கள். அவர் அடிச்சு காமிச்சா வச்சுக்க, அப்புறம் வெஸ்ட் பெங்கால் தேர்தல், தமிழ்நாடு தேர்தல் ஆரம்பிச்சிடாங்க. ஆக மொத்தம் ஒரு தேர்தலிருந்து ஜம்ப் பண்றது தான் அவங்களுடைய எண்ணமாக இருக்கிறது. ஆனாலும் மகாராஷ்டிராவில் பாஜக வெற்றி உறுதி என்று நான் உறுதிப்பட சொல்ல முடியும்.
ரொம்ப நன்றி சார். இத்தனை நேரம் நம்மோடு இணைந்து பல விஷயங்கள் குறித்து விரிவாக தெளிவாக சொன்னதுக்காக மிக்க நன்றி.